சேனல் பார்க்குற எல்லாருக்கும் வணக்கங்க. இன்றைக்கி நம்ம ஒரு சுடிதார் கட்டிங் தான் பார்க்க போகிறோம். அதுவும் 40 size உள்ள ஒரு சுடிதார் கட்டிங் தான் பார்க்க போகிறோம். அளவு துணியே வைக்காமல், அதாவது அளவு சுடிதார் இல்லாமல் நம்ம எப்படி ஒரு சிம்பிளாக ஒரு மார்பு சுற்றளவும் உயரத்தையும் வச்சு நம்ம ஒரு சுடிதாரோட அளவை எப்படி பிரிக்க போகிறோன்றதை பார்க்கலாம். நம்ம பிகினர்ஸாக இருக்கிறவங்க நிறைய அளவுகளை எடுத்து குழப்பாமல் எப்படி ஈஸியாக ஒரு சிம்பிளான அளவு வச்சு நம்ம ஒரு சுடிதார் கட்டிங் போடலான்றதை பார்க்கலாம். பாருங்கள், உயரம் 40, பாடியோட அகலம் 40. இதை வச்சு எப்படி நம்ம சுடிதார் கட் பண்ண போகிறோன்றதை பார்க்கலாம். உயரம் 40, தையலுக்கு 1 இன்ச்சு விட்டு மார்க் பண்ணிக்கோங்க. அடுத்து ஷோல்டரோட அளவு. இப்போ இந்த ஷோல்டரோட அளவு 6.5 வைக்கிறேங்க, அதாவது 6. அதை எப்படி எடுக்கிறோம் அப்படின்னு பார்த்துக்கோங்க. உடம்பு சுற்றளவு 40 இருக்குது. அதை நீங்கள் 6ஆல் வகுத்தீங்கன்னா 6.6 வரும். நீங்கள் 6.5ஆகவே வச்சுக்கலாம். நீங்கள் ரெடி அளவு அப்படியே 6.5 நீங்கள் வச்சுக்கோங்க. அந்த ஷோல்டர் அளவு என்ன வருதோ அதுதான் ஆம் உயரம். நான் அதையும் 6.5 வரைஞ்சிக்கிறேன். பாருங்கள், ப்ளவுஸ்லேயும் அப்படி தான். நான் சுடிதார் இது ஃபிட்டிங்காக கேட்டிருந்தாங்க, அதனால் நான் ஃபிட்டிங்காக ஒரு சுடிதாருக்கு எப்படி அளவு எடுக்கிறேன்னு பார்த்துக்கோங்க. இது பாடி சுற்றளவு 40 4 வகுத்தா 10 இன்ச்சு வருதுங்க. இந்த 10 இன்ச்சுக்கு ஒரு மார்க் பண்ணியிருக்கேன். இது மார்பு சுற்றளவு 4ல் ஒரு பகுதி 10. இப்போ நம்ம ஹிப்போட உயரத்தை எடுக்கிறோம் பாருங்கள். இது 13 to 14 நீங்கள் வச்சுக்கலாம். இது 13ஆக வச்சுக்கோங்க, இல்லை 14ல் கூட வச்சுக்கோங்க. பாருங்கள், 13ல் ஒரு மார்க் பண்ணிக்கிறேன். இப்போ இந்த ஹிப் சைஸு எவ்வளோ அளவு வைக்கிறேன்றதை பாருங்கள். மார்பு சுற்றளவு அதில் 10லேருந்து 1 மைனஸ் பண்ணி 9ஆக வைக்கிறேன். இந்த ஹிப்போட அளவில் 1 இன்ச் கம்மி பண்ணிக்கோங்க.
அடுத்து பார்த்திங்கன்னா open size, side open and tower பகுதி ஹைட்டு 20, 20, 21, அதாவது சைஸ் வாரியாக வரும். 19ல் 19, 20, 21 அதுக்குள்ளே தாங்க வரும். ஓப்பன் அந்த சைடு ஓப்பன் அதிகமாக எதுவும் போகாது. நான் 20 வச்சுருக்கேன் பாருங்கள். அந்த 20ல் எந்த அளவுக்கு இடுப்போட அந்த சுற்றளவு வருது பாருங்கள். அந்த இடுப்பு பகுதி வரும். நம்ம மார்பு சுற்றளவோட 1 இன்ச்சு கூட்டிக்கிறோம். 11 இன்ச்சாக நம்ம அந்த இடத்துல வச்சுக்கிறோம். ஹிப்பில் 1 இன்ச்சு குறைச்சிருக்கோம். நம்ம இந்த ஓப்பன் பகுதியில் 1 இன்ச்சு கூட்டியிருக்கோம், 11. அப்படியே கீழே பாருங்கள், அடிப்பகுதி சுடிதாரோட அடிப்பகுதி பாருங்கள். அப்போ 11லேருந்து 1 இன்ச்சு கூட்டிக்கோங்க, 12 இன்ச்சாக அங்கே வச்சுக்கோங்க. கீழே வர வர ஒரு ஒரு இன்ச்சாக ஏறும். ஹிப்பை மட்டும் 1 இன்ச்சு குறைச்சிக்கோங்க. அந்த புள்ளியெல்லாம் அப்படியே இணைச்சிக்கோங்க. ஒரு லாங் சைஸ் ஸ்கேல் இருந்தால், நீங்கள் லாங்காக ஒரு ஸ்கேல் இருந்தால் அழகாக நீங்கள் கோடு போட்டுக்கலாம். நான் கையாலே அப்படியே வரைஞ்சிட்றேன் பாருங்கள். அவ்வளோதாங்க, சிம்பிளாக ஒரு அளவு. நான் இது எல்லாமே ரெடி அளவு தான் எடுத்திருக்கேன். இன்னும் நான் தையலுக்கு எக்ஸ்ட்ரா எதுவும் விடலை. இது ரெடி அளவு தான். பாருங்கள், இப்போ ஆமோட வளைவு வரைஞ்சிக்கலாம். நம்ம இந்த ஒரு அளவு வச்சு எல்லா அளவுமே பிரிச்சுக்கலாம். நீங்கள் இப்போ ஒரு 1.5 இன்ச் அளவுக்கு 40 சைஸ்னால் ஒரு 1.5 இன்ச் அளவுக்கு மார்க் பண்ணிக்கோங்க. ஆம் வளைவு வரைகிறதுக்கு ஒரு 38, 40ல் 1.5 இன்ச்சே வச்சுக்கலாம். நீங்கள் ஒரு 34, 36க்கெலாம் 1.25 வச்சுக்கலாம். ஒரு 28, 30, 32க்கெலாம் 1 இன்ச்சு வச்சுக்கலாம். நீங்கள் இப்போ நான் சைடு தையலுக்கு ஒரு 1.5 இன்ச்சு அளவுக்கு துணி விட்றேன் பாருங்கள். நீங்கள் ஒரு 2 இன்ச்சு, 1.5 இன்ச்சுக்கு மேலே 2 இன்ச்சு, 2.5 அப்படி விட்டிங்கன்னா சைடில் எக்ஸ்ட்ரா துணி வேணும் அப்படின்னு நீங்கள் ஃபினிஷிங்காக இருக்காது. தச்சு திருப்புனீங்கன்னா ஒரு அயன் பண்ணாலும் சரி மடித்தாலும் சரி உங்களுக்கு அந்த ஃபினிஷிங் இருக்காது. முடிஞ்ச வரைக்கும் ஒரு 1.5 இன்ச்சு கம்மியாகவே 1 இன்ச்சு 1.5 இன்ச்சு மட்டும் சைடில் விடுங்க. இப்போ நான் கழுத்தோட உயரத்தை பாருங்கள், 6 வச்சுருக்கேன். அகலம் 2.5 வச்சுருக்கேன்.
பாருங்கள், நீங்கள் எந்த ஷேப் வேணாலும் வரைஞ்சிக்கலாம். அந்த பாக்ஸ்குள்ளவே நீங்கள் வரைஞ்சிக்கோங்க. ஒரு பாக்ஸ் போட்டு, அதாவது அகலம் 2.5யும் உயரம் நான் 6 வச்சுருக்கேன். உங்களுக்கு எந்த அளவுக்கு கழுத்தை இறக்க வேணுமோ அதுக்கேற்ற மாதிரி வச்சுக்கோங்க. கழுத்து பகுதி கூட பார்த்தீங்கன்னா பாடி சுற்றளவில் 12ல் ஒரு பகுதி அகலம் வரும். அது சில பேர் வந்து கொஞ்சம் குறுகலாக வேணும் அப்படின்னா நம்ம குறைச்சிக்கலாம். அது முடிஞ்சது 3 இன்ச்சு அது வரும் உங்களுக்கு. 3.4 இன்ச்சு வரும். அதில் நீங்கள் 3 இன்ச்சு கரெக்டாக ரெடி அளவு வச்சு நீங்கள் வெட்டலாம். நீங்கள் கழுத்து அகலமாக வேணும் அப்படின்னா நார்மலாக. இது அவங்க வந்து கழுத்து சின்னதாக கேட்டதுனால நான் 2.5 இன்ச்சு வச்சுருக்கேன். இங்கே பாருங்கள், அந்த ஆம்கோல் வளைவு எவ்வளோ வருதுன்றதை பார்த்துக்கோங்க. பாடி சுற்றளவு அந்த பாருங்கள் பிரிச்சோம்ல 10, அதில் நீங்கள் 1.5 இன்ச்சு மைனஸ் பண்ணி வச்சிங்கன்னா 8.5. நீங்கள் அளவு சுடிதார் இருந்தால் கூட அளந்து பார்த்தா தெரியும், அந்த மார்பு சுற்றளவோட 1.5 இன்ச்சு கம்மியாக தான் இருக்குங்க. இது ப்ளவுஸ்லேயும் சரி, இதுலேயும் சரி, சுடிதார்லேயும் சரி இந்த அளவு தான் வரும் ஆம்கோல். ஒரு 1.5 இன்ச்சு நீங்கள் மைனஸ் பண்ணிங்கன்னா என்ன ஆன்சர் வருதோ நீங்கள் அதை வச்சுக்கலாம். 8.5 நான் வச்சுருக்கேன் பாருங்கள். அப்படியே கட் பண்ணி எடுத்துக்கோங்க. திரும்பவும் சொல்கிறேன், பிகினர்ஸாக இருக்கிறவங்க நீங்கள் நிறைய அளவு எடுத்து குழப்பிக்க வேணாம். நீங்கள் இப்படி கொஞ்சம் கொஞ்சமாக நீங்கள் அளவு ப்ளவுஸு அளவு சுடிதார் வச்சு தைச்சிட்டு திருப்பி நீங்கள் இந்த மாதிரி ஒரு அளவு எடுத்து நீங்கள் கட் பண்ணி பாருங்கள். அதுக்கப்புறம் நம்ம எல்லா அளவுகளும் எடுத்து அளவு வச்சு நம்ம துணி வெட்டலாம். உங்களுக்கு குழப்பாமல் இருக்கும். அடுத்து கழுத்து பாருங்கள், நான் அப்படியே வெட்டிடுறேன். நீங்கள் வந்து கேன்வாஸ் வச்சு நீங்கள் வெட்டணும் அப்படின்னா நெக் டிசைனை நீங்கள் கேன்வாஸில் வரைஞ்சிக்கோங்க. அகலம் உயரம் எல்லாத்தையும் ஷேப்லாம் அதில் வரைஞ்சிட்டு துணியில் வச்சு தைச்சி இதில் திருப்பிடுங்க. திருப்பிட்டு அப்புறம் வெட்டிக்கலாம் நீங்கள் ஷேப்பை. நான் வந்து பைப்பிங் கொடுக்க போகிறதுனால நான் அப்படியே வெட்டிட்டேன் நெக் பீஸு. பின் கழுத்தோட உயரம் 5, அகலம் 2.5 அதையே வச்சு நான் வெட்டிக்கிறேன். இதுவும் உங்களுக்கு விருப்பப்படி நீங்கள் கழுத்தோட உயரத்தையும் அகலம் அதே தான் இருக்கணும், உயரத்தை நீங்கள் அதிகப்படுத்திக்கலாம். பாருங்கள், நம்ம கீழ்ப்பகுதி தான் வர வர ஒரு ஒரு இன்ச்சு ஏற்றிக்கணும். நம்ம கீழே அந்த கொசுரை வெட்டிடலாம். நம்ம அதே அந்த ஓப்பன் சைடில் இருக்கிற அதே அளவை கீழே வச்சோம் அப்படின்னா நம்மளுக்கு கொஞ்சம் குறுகுன மாதிரி இருக்கும் அடிப்பகுதி. அதனால் ஒரு இன்ச்சு அங்கேயும் ஏற்றிக்கணும். 12ஆக ஏற்றி நீங்கள் வச்சுக்கலாம். இப்போ சுடிதாரோட ஷேப் நல்லாயிருக்கும்.
இப்போ உங்களுக்கு எங்கெங்கே மார்க் பண்ணுன்றதை புரிகிற மாதிரி நான் கோடு போட்டு காமிக்கிறேன் பாருங்கள். நம்ம ஆரம்பத்துலேயே அந்த இடத்துல கோடு போட்டையும் வெட்டிடலாம், இருந்தாலும் உங்களுக்கு நான் அப்படியே வெட்டிட்டேன். உங்களுக்கு புரிகிற மாதிரி நான் கோடு போட்டு காமிக்கிறேன். இந்த மாதிரி 3 அளவுகள், மொத்தம் 4 அளவுகளை நம்ம அடியிலையும் சேர்த்தா 4 அளவுகளில் நம்ம மார்க் பண்ணுறோம் பாருங்கள். 10 மார்பு சுற்றளவு 10, ஹிப்போட சைஸ் 9, ஓப்பன் சைடில் பாருங்கள் 11, கீழ்ப்பகுதியில் 12. அந்த குறையிறது ஹிப் சைஸில் மட்டும்தான் 1 இன்ச்சு குறையுது, மீதி எல்லாமே கீழே வர வர ஒரு ஒரு இன்ச்சு ஏற்றி போட்டிருக்கேன். அவ்வளோதாங்க. இப்போ நம்ம கையோட அளவு பார்க்கலாம். இப்போ நான் கையோட அளவு 6 இன்ச்சு எனக்கு தேவைப்படுது. துணி கரெக்டாக 6 இன்ச்சு இருக்கான்னு பார்த்துக்கலாம். பாருங்கள், அதிகமாகவே இருக்குது. நான் ஓரத்தில் 1 இன்ச் அளவுக்கு துணி மடித்து தைக்கிறதுக்கு ஓரத்தில் நான் மார்க் பண்ணிக்கிறேன். அடுத்து 6 இன்ச்சு நான் மார்க் பண்ணிக்கிறேன் ரெடி அளவு. அப்புறம் தையலுக்கு ஒரு அரை இன்ச்சு விட்டுக்கிறேன். இதில் நீங்கள் முக்கியமாக கவனிக்கணுன்னா அந்த ஷேப் கோடு எப்படி எடுக்கணும் கையில் பாருங்கள். இங்கே துணி இருக்கிறதா நினச்சிக்கோங்க. அந்த நேராக அதுக்கு நேராக பாருங்கள் ஒரு கோடு போட்டு வச்சுக்கோங்க. இந்த ஸ்கேலுக்கு நேராக துணி இருக்கிறதா நினச்சிக்கோங்க. நம்ம கேப் லைன்னு ஒன்று சொல்லுவாங்க. அந்த கேப் லைனோட அளவு பார்த்திங்கன்னா பாடியில் அதுவும் 12ல் ஒரு பகுதி தான் வரும் பாடி சுற்றளவில். நீங்கள் வந்து ப்ளவுஸாக இருந்தால் கரெக்டாக எடுத்துக்கோங்க. இது நீங்கள் 3 இன்ச்சு எடுத்தாலே போதும். இப்போ அந்த ஆம்ஹோலோட சுற்றளவு எப்படி வைக்கிறேன்னு பாருங்கள். 8.5 இருக்குங்களா, அந்த 8.5 நம்ம இங்கே கையோட உயரம் மார்க் பண்ணதுலேருந்து அந்த கேப் லைன் கோடு வரைக்கும் 8.5 எங்கே வருதோ அங்கே மார்க் பண்ணிக்கோங்க. மார்க் பண்ணிவிட்டு ஷேப் வரைஞ்சிக்கோங்க. ப்ளவுஸ்னால் இன்னும் கொஞ்சம் அரை இன்ச்சு உள்ளே தள்ளி வரும். நீங்கள் சுடிதாருக்கு நீங்கள் இப்படி எடுத்துக்கினா உங்களுக்கு கை சுருண்டு வராது. கை சுற்றளவு 6.5லேருந்து ஒரு கோடு போட்டுக்கிறேன். தையலுக்கும் 1 இன்ச்சு எக்ஸ்ட்ரா விட்டுக்கிறேன். நம்ம எப்படி பாடியில் அந்த ஆம்ஹோல் சைடில் 1.5 இன்ச்சு விட்டோமோ அதே மாதிரி இந்த கையிலையும் விட்டிங்கன்னா உங்களுக்கு சைட் ஜாயின் பண்ணும்போது ஏற்ற இறக்கம் இல்லாமல் கரெக்டாக வந்துடும் நம்மளுக்கு.
ஏன்னா கை சின்னதாகவும் ஆம்கோல் பெருசாகவும் இருக்கக்கூடாது. இல்லை ஆம்கோல் பெருசாகவும் கை சின்னதாகவும் இருந்தால் நம்மளுக்கு குழப்பமாயிடும் ஜாயின் பண்ணும்போது. அதனால் நம்ம ஆம்கோல் சைஸில் பாடியில் எவ்வளோ சைடில் துணி விட்டோமோ அதே மாதிரியே கையிலையும் துணி விட்டுக்கோங்க. தைக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். இந்த மாதிரி ஏற்ற இறக்கத்தை எடுத்துக்கோங்க. அவ்வளோதாங்க. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.